வருவாய்த்துறை அலுவலர்களின் கோரிக்கை மீது தமிழக அரசு அரசாணைகளை வெளியிடக் கோரி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலக வளாக கோரிக்கை முழங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அலுவலர்களின் கோரிக்கை மீது தமிழக அரசு அரசாணைகளை வெளியிடக் கோரி கோரிக்கை முழங்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கிட வேண்டும், அக்ரி ஸ்டாக் பணியில் நேரடியாக வருவாய் ஆய்வாளர்களை ஈடுபடுத்துவதை ரத்து செய்து தொடர்புடைய அலுவலர்கள் மூலம் இப்பணியை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்திட வேண்டும், அரசு அலுவலகங்கள் உதவியாளர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும், கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கான உச்சவரம்பினை ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதை ரத்து செய்து மீண்டும் இருபத்தி ஐந்து சதவீதமாக நிர்ணயம் செய்திட வேண்டும், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை பிரிவில் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கலைக்கப்பட்ட தொன்னூற்றி ஏழு பணியிடங்களை உடனடியாக வழங்கிட வேண்டும், தமிழக முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதிகளான பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துதல், சரண் விடுப்பு வழங்குதல் ஆகியவற்றை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மீது தமிழக அரசு அரசாணைகளை வெளியிடக் கோரி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மத்திய செயற்குழு கடந்த மாதம் ஈரோடு மாவட்டத்தில் நடந்தது. அதில் கலந்து கொண்ட முப்பத்தெட்டு மாவட்ட மாவட்டங்களின் கருத்தின் அடிப்படையில் இன்று ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயில் முன்பாக ஏற்கனவே நாங்கள் வடித்தெடுத்த கிட்டத்தட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை கோரிக்கை முழக்கமாக இன்று முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், வருவாய்த்துறை அலுவலர்களின் பணிச்சுமையையும் பணி நெருக்கடியையும் பணி சூழலையும் கருத்தில் கொண்டு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்பது. அதோடு தமிழக அரசு கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. அதை உடனடியாக மீளவும் இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்தி கொடுக்க வேண்டும். அதோடு கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக அலுவலக உதவியாளர் பணியிடங்களை அனைத்து மாவட்டங்களிலும் ஏராளமான காலி ஏராளமான காலி பணியிடங்கள் இருக்கு இருக்கிறது. அதை நிரப்புவதாக ஏற்றுக்கொண்ட எங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு உடனடியாக அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும்.
வருவாய்த்துறை அலுவலர்கள் பல்வேறு பணி நெருக்கடிகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். பணிகளை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் உரிய கால அவகாசத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரு பத்து அம்ச கோரிக்கைகளை இன்று கோரிக்கை முழக்கமாக அனைத்து மாவட்டங்களிலும் நாங்கள் ஆர்ப்பாட்டமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.